ஆ ரயிலு நான் சிக்கு புக்கு ரயிலு, நீ மோத வந்த மயிலு, நான் என்ன ஆவேனோ? மயிலு நான் மருத மலை மயிலு, நீ மொட்டி போட்ட முயலு, நான் ஆடி போவேனோ? தீயாக நீயாக அணைக்க வரவா நீராக, தேனாக நானாக தேடி வா வாயாக. உன் நினப்புனால என் நெஞ்சு கோழி மேல அட என்னவோ என்னவோ. என்ன தர என்ன தர ஐ தானே மேனி என்ன தர என்ன தர என்ன தர ஐ தானே மேனி என்ன தர. மச்சான்மீச வீச்சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா.